Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சம் தீர்க்கும் ஆடி மாத வளர்பிறை ஏகாதசி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசிக்கு தேவ சயனி ஏகாதசி என்று பெயர். இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் வீட்டில் பஞ்சம் என்பது ஒருபோதும் இருக்காது என சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி ஆஷாட ஏகாதசி என்றும் சொல்லுவார்கள். இத்தனை சிறப்பம்சம் மிக்க இந்த தேவசயனி ஏகாதசியில் பெருமாள் துயில் கொள்ள செல்வதாக ஒரு ஐதீகமும் இருக்கிறது. அதாவது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம் வரைக்கும் பெருமாள் உறக்க நிலையில் இருப்பார். பள்ளி கொண்ட பெருமாளுக்கு இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்தால் நீங்கள் வேண்டிய வரங்களை சுலபமாக பெற முடியும். வீட்டில் செல்வ வளம் பெருகும். ஆனால் இந்த ஏகாதசியானது இன்று, அதாவது திங்கட்கிழமை இன்று காலை 11:34 மணிக்கு ஆரம்பித்து விட்டது. நாளை செவ்வாய்க்கிழமை மதியம் 1:03 வரைக்கும் இந்த ஏகாதசி திதியானது நமக்கு இருக்கிறது. அதனால் இன்று மாலை 6 மணிக்கு பிறகே நீங்கள் உங்களுடைய விரதத்தை தொடங்கிவிடலாம். அல்லது நாளை காலை சூரிய உதயத்திற்கு பின்பாக குளித்து முடித்துவிட்டு நீங்கள் ஏகாதசி விரதம் இருக்க தொடங்கிவிடலாம். அதுவும் நாளைய தினம் ஆடி செவ்வாயோடு இந்த ஏகாதசி திதி சேர்ந்து வருவதால் நீங்கள் நாளை கூட இந்த விரதத்தை இருக்கலாம். நாளைய தினம் பெருமாளுடைய ஏகாதசி விரதத்தை எப்படி இருப்பது? அதிகாலை வேளையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு விரதத்தை தொடங்குங்கள். இந்த ஏகாதசி முழுவதும் வெறும் துளசி தீர்த்தத்தை பருகிவிட்டு பெருமாளின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக வேலைக்கு போகக்கூடாது, உங்களது அன்றாட வேலையை செய்யக்கூடாது என்பதெல்லாம் அர்த்தம் கிடையாது. வேலை செய்தது போக மீதம் இருக்கும் நேரத்தில் உங்களுடைய மனம் முழுவதும் அந்த பெருமாள் நிறைந்திருக்க வேண்டும். கோவிந்தா கோவிந்தா, நாராயணா, கோபாலா, வாசுதேவா, இப்படி உங்களுக்கு எந்த பெருமாள் நாமத்தை உச்சரிக்க பிடிக்குமோ அந்த பெருமாளது நாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். துளசி தீர்த்தம் எவ்வளவு வேண்டுமென்றாலும் நீங்கள் பருகி இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இப்படி முழு விரதமும் உங்களால் இருக்க முடியாது, வெறும் தண்ணீரை பருகி இந்த நாளை கடந்து செல்வதில் சிரமம் இருக்கிறது, உடல் சூழ்நிலை சரியில்லை என்பவர்கள் உங்களுக்கு தேவையான பழம்பால் போன்ற உணவுப் பொருட்களை சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். மருந்து மாத்திரை சாப்பிடுபவர்கள் உங்களுடைய உணவை நீங்கள் தியாகம் செய்ய வேண்டாம். எப்போதும் போல சாப்பிட்டே பெருமாள் நாமத்தை உச்சரித்தாலும் உங்களுக்கு உண்டான பலன் நிச்சயம் கிடைக்கும். இப்படி ஏகாதசி நாளில் விரதம் இருந்து மாலை பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி இலைகளை சாத்தி பெருமாளை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். நாளைய தினம் மகாலட்சுமி தாயார் முன்பு சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை செய்யுங்கள். மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக கிடைக்கும். பொதுவாக ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் மறுநாள் துவாதசி அன்றுதான் காலை நேரத்தில் விரதத்தை முடிப்பார்கள்.
அதனால் நீங்கள் நாளை மதியத்திற்கு பிறகு நீங்கள் துவாதசி திதியை ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் நாளை மாலை 6 மணிக்கு பின்பு இந்த விரதத்தை முடித்து விடுங்கள். இந்த துவாதசியை வாசுதேவ துவாதசி என்று சொல்லுவார்கள். இந்த துவாதசி திதியில் காலை வேளையில் எல்லா காய்கறிகளையும் சேர்த்து சமைத்து இறைவனுக்கு படையல் போட்டு அந்த சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக இந்த உணவில் நெல்லிக்காயை சேர்க்க வேண்டும் என சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம். இப்படி இப்போது சொன்ன முறைப்படி பெருமாளை ஆடி மாத ஏகாதசி என்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் உங்களுடைய வீட்டில் பஞ்சமே இருக்காது. வாழ்கிற காலத்தில் பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும். வாழ்ந்து முடித்தவுடன் அந்த பெருமாளின் பாதத்தை சரணடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழிபாடு இந்த ஏகாதசி வழிபாடுதான். நம்பிக்கை உள்ளவர்கள் இப்போது சொன்ன இந்த ஆன்மீக விஷயங்களை பின்பற்றி பலன் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.